எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் பஞ்ச தத்துவங்களின் கோர விளையாட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லா இந்த விஷயம் நடக்குது. அதிகமான மழை, வெள்ளம், காத்து, இந்த அமெரிக்கா மாதிரி கண்ட்ரில வந்து காட்டு தீ, இப்படின்னு இந்த பஞ்ச தத்துவங்கள் இருக்குல்ல, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்லாம் சொல்றாங்க. இதன் வழியா பெரிய பெரிய சேதாரங்கள் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு ரொம்ப ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வயநாடு, கேரளாவில் அங்கே பார்த்தீங்கன்னா மழை அப்படி பெஞ்சு லேண்ட்ஸ்லைட் ஆகி மக்கள் மண்ணோட மண்ணாக புதைஞ்சு போயிட்டாங்க. அது எவ்வளோ கொடுமையாக இருந்ததுன்னா, மண் மூடுனது மட்டும் இல்லாமல் அந்த வெள்ளம் அடித்து மரங்களெல்லாம் வந்து மரங்களெல்லாம் அதுக்கு மேலே வந்து இதாகிடுச்சு. அப்போது அந்த இடத்துக்கு போய் சேரவும் முடியல. மழைனால நிறைய பிரிட்ஜெல்லாம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அப்போது மக்கள் வந்து ஒரு ஆக்ஸா பிளேடெல்லாம் வச்சு மரத்தை கட் பண்ணி அதை ஒரு ஒன்று ரெண்டு பேரால தூக்கியும் போட முடியாதுல்ல. ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு மேலே கிடஞ்ச சில பாடிகளெல்லாம் எடுத்துன்னு போய் அடக்கம்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த மரங்களை நிவர்த்தி பண்ணுறதுக்கு பெரிய பெரிய ஜேசிபி எல்லாம் கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து இராணுவத்தை கொண்டு வந்திருக்காங்க பிரிட்ஜு போடுறதுக்கும் மக்களை காப்பாற்றுறதுக்கும். அப்போ அங்கே நடக்கக்கூடிய காட்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது மழை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அந்த புதைக்கப்பட்டிருந்த கிட்டத்தட்ட இருநூறு பேர் இனியும் காணும் தான் சொல்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம வீடியோ போடுற வரைக்கும் இருநூத்தி எழுபத்தஞ்சு பேரோட பாடி கிடச்சிருக்கு. ஓகேவா? ஸோ இது நாளைக்கு பார்க்கும்போது எண்ணிக்கை கூடும். ஏன்னா இப்போவும் இருநூறு பேர் மிஸ்ஸிங்கன்னும் போது மிஸ்ஸிங்கன்றவங்க புதைஞ்சு போயிருப்பாங்க அப்படின்றதான் எதிர்பார்ப்பு. ஸோ இந்த பாடியெல்லாம் எடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சவசம்ஸ்காரம் அங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரே டைமில் ஒரு பத்து பாடி எரிச்சிடுறாங்க. ஒரு நாளுக்கு நாற்பது பாடி ஐம்பது பாடின்னு வருதுன்றாங்க ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு. இந்த சவசம்ஸ்காரம் பண்ணுறதுக்கு கூட அதுக்கும் ஆளுங்க ஷார்ட்டேஜாக இருக்கறனால பக்கத்து ஊர்ல இருந்தாலும் ஆளுங்களை கூட்டின்னு வந்து பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் மேலே ஃபீல்டு ஒர்க் பண்ணுறாங்க அந்த ரெஸ்கியூ பண்ணுற அந்த மிஷனுக்கு. அதில் இராணுவம் பண்ணுது, போலீஸ் பண்ணுது, ஃபயர் இன்ஜின் பண்ணுது, பொதுமக்கள் பண்ணுறாங்க, சில சேவை ஸ்தாபனங்கள் பண்ணுறாங்க. ஓகேவா? இந்த காட்சியை நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க, டிவிலே பார்த்தாவே நம்ம கண் கலங்கிடும். அந்த மாதிரி நடக்குது. இது ராஜயோகத்தில் பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, கடைசியில இந்த மாதிரி காட்சிகள் தான் நடக்கும். பஞ்ச தத்துவங்கள் ஒரே சமயத்துல லீலைகள் புரியும். அதெல்லாம் தாங்கிக்கூடிய மனம் வந்து சக்தி வந்து உங்களுக்கு இருக்கணும். உண்மையை சொல்றேன், நேற்று அந்த வீடியோ பார்க்கும்போது என் கண்ணெல்லாம் கலங்குது. அம்மா இறந்தாங்க, அப்பா இறந்தாங்க, அப்பெல்லாம் கண்ணு கலங்காதது அந்த காட்சியெல்லாம் பார்க்க முடியல நம்மளால. அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, நமக்கு இனியும் அந்த சக்தி வரலையா, இந்த மாதிரி ஒரு துக்கத்தை பார்க்கறதுக்கு சக்தி வரலையா அப்படின்னு பாருங்களேன். இந்த பர்டிகுலர் காட்சியில், இந்த நான் சொல்றது வயநாட்டில் மண்ணோட மண்ணா மக்கள் மத புதஞ்சிட்டாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து அந்த பாடியை எடுக்க முயற்சி பண்ணுறாங்க. இன்றைக்கும் அது நடந்துன்னு தான் இருக்குது, ராத்திரி பகலாக நடந்துன்னு தான் இருக்குது. அதில் பாருங்களேன், சில வீடுகள் வந்து ஒரு மொத்தமே நாலு பேர் தான் வச்சுக்கோங்களேன். அந்த நாலு பேருமே இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ஊரில் இருக்கவங்க சில பேர் வந்து வேலை விஷயமா வெளியூருக்கெல்லாம் போயிருப்பாங்கல்ல, பக்கத்து வீடு, அந்த பக்கத்து வீடு, இந்த வீடு எல்லாம் போயிருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் வர சொல்கிறாங்க. வர சொல்லி பாடி ஐடென்டிஃபை பண்ணுங்க, நீங்கள் சொல்லுங்க யார் இது அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க. அந்த சவ சம்ஸ்காரத்தில் ஊரே வந்து கூடியிருக்கு. ஏன்னா எப்படியாவது உங்களுக்கு யாராவது ஒருத்தர் தெரியும் இறந்து போனவங்கள, அவங்க ஐடென்டிஃபை பண்ணணும். சில பேரோட முகம் அந்த அளவுக்கு செதஞ்சு போயிருக்கு, கண்டுபிடிக்க முடியாத மாதிரி. ஸோ அந்த ஊரில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஏதாவது வகையில் யாராவது ஒருத்தர் இறந்துருக்காங்க, அந்த மாதிரி ஒரு துக்கமான ஒரு சுச்சுவேஷன். இன்னைக்கு இருக்கிற நிலவரம் எப்படின்னா, அந்த பாடி இறந்துட்டாங்க, ஆத்மாக்கள் கண்டுபிடிக்கிறாங்க, அதை கொண்டு போய் அடக்கம் பண்றாங்க. அது இந்த அடக்கம் பண்றவங்க சொந்தக்காரங்களாம் கிடையாது, வேற யாரோ ஆனா பண்றாங்க. பரமாத்மா ராஜயோகத்துல என்ன சொல்றாருன்னா, கடைசியில விநாசம் ஆகும்போது மக்கள் அந்த மாதிரி செத்து மடிவாங்களாம். ஆனா அந்த கடைசி காரியம் பண்றதுக்கு ஆளுங்க இருக்க மாட்டாங்க. Ninety nine point nine nine percent percent மக்கள் போயிட்டாங்கன்னா யார் இருக்கா இந்த சவ சம்ஸ்காரம் எல்லாம் பண்றதுக்கு? இது மண்ணோட மண்ணா புதஞ்சு போயிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதான் இயற்கையா சமாதியான மாதிரி கணக்கு. அதை எடுத்து திருப்பி அதுக்கு பூஜை கீஜெல்லாம் பண்ணி எரிச்சு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கறதுக்கெல்லாம் டிராமால டைம் இல்லை அப்படின்றார். இந்த மாதிரி சம்பவங்கள் பல உண்மைகளை நமக்கு உணர்த்துது. நேற்று ஈவினிங் கிளாஸ்ல கேட்கும்போது அதுக்கு ஒரு விடை சொன்னாங்க, அச்சானக். அச்சானக்னா என்னன்னா என்ன வேணா எப்போ வேணா நடக்கலாம். கரெக்டா? நம்ம வந்து விநாசம் எதிர்பார்க்கறது வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுல தான். ஆனால் இப்போவே ட்ரெய்லர் நடக்குது, கண்ணு முன்னாடி நடக்குது. ஒவ்வொரு மாநிலத்திலும் இப்படி தான் இருக்கும். மும்பையில் அப்படி தான் இருக்குது, குஜராத்தில் மழை இருக்குது, நார்த் இந்தியாவில் மழை பெய்யுது, அசாமில் மழை பெய்யுது, அருணாச்சல பிரதேசத்தில் மழை பெய்யுது. அதோட வெறும் இந்தியாவில் பேசின்னு இருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவில் பெய்யுது. உலகம் ஃபுல்லாக மழை பெஞ்சுதுன்னா இப்போ வச்சு செய்யுது. முன்னாடிலாம் எப்படி இருந்ததுன்னா, ஒரு மழை வந்து ரொம்ப ரெக்கார்டு பிரேக்கிங் மழைன்னு வச்சுக்கோங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, நூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, அதுக்கப்புறம் இப்போ தான் நடக்குது அப்படின்னு நியூஸ் பொதுவாக நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போல்லாம் என்னன்னா, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கேப்பில் திரும்ப அது ரிப்பீட் ஆகுது. அந்த பழைய ரெக்கார்டை இந்த வாட்டி பண்ணுறது வந்து ரெக்கார்ட் பிரேக் பண்ணுது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சென்னையில் அக்டோபர் மாதம் வந்து மழை காலம் தமிழ்நாட்டுக்கு. இங்கே வந்து நிறைய மெட்ரோ ஒர்க் நடக்குது. அது மாதிரி மெட்ரோனா மெட்ரோ ட்ரெயினுக்கான ஒர்க் வருது. அது மாதிரி வாட்டர் அத்தாரிட்டியில் அவங்க வேலை பண்ணுறாங்க. இப்படி நிறைய வேலை பண்ணுறாங்க. அங்கங்கே அங்கே குழியெல்லாம் நோண்டியிருக்காங்க. இதனால என்ன, ஒரு அக்டோபரில் மழை பெஞ்சுதுன்னா எப்படி இப்போ வயநாட்டில் நடக்குது, வயநாட்டில் ம மண்ணெல்லாம் இடிச்சு அந்த மாதிரி நடக்காது. ஆனால் டிவாஸ்டேஷன் வந்து ஜாஸ்தியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். இப்போ ராஜயோகிகளுக்கு என்ன இதுல இருந்து பாடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் புரிஞ்சிக்க வேண்டியது, நம்ம எல்லாரும் இந்த தேக அபிமானத்தை விட்டு வெளியே வந்தாகணும். It is a serious time. அதாவது நான் உடல் கிடையாது, நான் உயிர் தான். பாருங்க, நான் ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி எல்லா மக்களும் நல்லா தான் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அது வெறும் அந்த உடல் தான் இருக்கு, எரிச்சிட்டாங்க, புதைச்சிட்டாங்க. இதுல ஏதாவது ஒரு சர்டனிட்டி இருக்கா? இதை தான் நம்ம அச்சானக்கு சொல்றோம், என்ன வேணா எப்போ வேணா நடக்கலாம் அப்படின்னு. நம்ம இன்னைக்கும் இந்த ஈகோ இல்லை, நான் பெரியவன் நீ சின்னவன், நான் பணக்காரன் நீ ஏழை, இது பின்னாடி எவ்வளோ நாள் தான் போவோம்? நம்ம இருக்கிற வரைக்கும் உலகத்தில் இருக்க எல்லா மக்களுக்கும் நம்மளால முடிஞ்ச சகாயம் செய்யணும். நம்மளால என்ன முடியுமோ அது பண்ணணும். அட்லீஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்நூறு கோடி பேர் ஆத்மாக்களுக்கு சுகம், சாந்தி, செல்வம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் கிடைக்கலாம்னு சொல்லிட்டு பரமாத்மா கனெக்ட் பண்ணலாம். இதுக்கு அஞ்சு பைசா செலவு கிடையாது. அடுத்தது நம்ம வந்து இந்த நாலேஜ் தெரியும், ராஜயோக நாலேஜ் தெரியும். நாலேஜ் கொடுக்கறதுனால என் நாலேஜ் குறையாது. ஸோ அந்த நாலேஜை நம்ம ஷேர் பண்ணலாம். மூணாவது வந்து நம்மகிட்ட ஒரு நூறுரூவா இருந்துன்னு வச்சுக்கலாம், அதில் இருபது ரூபா தரலாம். நூறுரூவா எடுத்து கொடுத்துட்டா நமக்கு அதை கந்தல் தான். ஸோ பார்த்து செலவு பண்ணலாம். ஸோ காசே இல்லாதவங்க ஃபர்ஸ்ட் ரெண்டு பண்ணலாம்ல. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம எல்லாருமே இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு போல நோக்கி போயிட்டுருக்கோம், விநாசத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். ஸோ அதுக்குள்ள நம்ம ஒவ்வொரு ராஜயோகி நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து அறுபத்தி மூணு ஜென்மமா துவாபர கலியுக காலத்துல நம்ம செய்த தவறுகளை நம்ம வந்து உடல்னு புரிஞ்சுக்கிட்டு காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை ஈடுபட்டு நிறைய பேருக்கு துக்கம் கொடுத்துருக்கோம், கஷ்டம் கொடுத்துருக்கோம். இதோட கணக்கு வழக்க நூற்றுக்கு நூறு முடிச்சிடணும். பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, நீங்க தண்டனை வாங்கி சாந்தி தாமத்துக்கு வர மாதிரி இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் அதுக்கு முன்னாடியே பாஸ் ஆகி வரணும், இதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த வயநாடு சம்பவம் எனக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்கு. நான் ஒரு வாட்டி என்ன ஆயிட்டேன்னா, அந்த வீடியோ பார்க்கும்போது கண்ணெல்லாம் கலங்குதா, அப்புறம் நான் எனக்கு கூட சொல்லிக்கிறேன், இந்த மாதிரி எத்தனை பார்க்க வேண்டியிருக்கு நீ வரக்கூடிய காலகட்டத்தில், இதுக்கெல்லாம் கண் கலங்கினா என்ன ஆகுது? அப்போ பதினஞ்சு வருஷமா ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ற நம்ம கண்ணு கலங்குதுன்னா சாதாரண மக்கள் எப்படி இருப்பாங்க? நான் எங்க கண் கலங்கினேன்னா, அந்த ஊருக்காரங்க வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வருது, பாடி பாடியா வருது. இந்த ஊருக்காரங்களுக்கு வர்ற எந்த ஆம்புலன்ஸ்ல இவங்க சொந்தக்காரங்க இருக்காங்கன்னு தெரியாது, எதுல வேணா இவங்க சொந்தக்காரங்க இருக்கலாம், ஆன்சரே தெரியாம ஆடுறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு ஆறுதல் கொடுக்க ட்ரை பண்றாங்க. இவருக்கும் சக்தி இல்லை, அவருக்கும் சக்தி இல்லை மனசளவுல. இந்த காட்சியை பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் ஆடி போயிடுறோம்.
அப்போது நான் எனக்குள்ளேயே கன்சல்ட் பண்ணி நானே யோகா பண்ண ஆரம்பிக்கிறேன். ஐயோ, இந்த லட்சத்தில் நம்மளே இருந்தால் பதினஞ்சு வருஷமாக ராஜயோகம் பண்ணுறோம், நமக்கு வந்து எல்லாம் என்ன சொல்கிறது பற்றே இல்லை அப்படின்லாம் நினைக்கிறக்கூடிய நம்மளே அப்படியே கொஞ்சம் ஆடி போயிடுறோம்னா சாதாரண மக்கள் எப்படி இருப்பாங்க? இல்லை நம்ம எந்த லட்சத்தில் இது வரைக்கும் வந்திருக்கோம் அப்படின்லாம் தோணுது. ஸோ வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு ராஜயோகியா இருந்தீங்கன்னா அசால்ட்டாக இருக்காதீங்க. அதாவது என்னையும் டைம் இருக்குது என்னையும் டைம் இருக்குன்னு நினச்சின்னு இருக்காதீங்க. உலகம் ஃபுல்லாக விநாசத்துக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு. அப்புறம் பாருங்க, நமக்கு அப்புறம் டைம் இருக்காது பாஸ் ஆகிறதுக்கு. நம்ம டைம் தண்டனை வாங்கி போகிற மாதிரி இருக்கும். அது வேண்டாம் இல்லையா? அதனால கொஞ்சம் ஃபோக்கஸாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஓகே, நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கிறது என்னன்னா, இந்த வீடியோ முடிஞ்ச உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஒரு மினிட்டு அந்த வயநாட்டில் சரீரம் விட்ட இருநூத்தி எழுபத்தஞ்சு ஆத்மாக்களுக்கு மேலே தான், ஓகேவா, அது இருநூறு பேர் காணோம், அது அவங்களும் மண்ணோட மண்ணாக போயிருப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க. பாடி கிடைச்சா தானே அஃபிஷியலாக சொல்ல முடியும். அவங்களுக்காக அந்த ஆத்மாக்களுக்கு, சரீரம் விட்ட ஆத்மாக்களுக்கு சக்தி கிடைக்கிறதுக்காக நீங்கள் கனெக்ட் பண்ணணும். இது இழந்து வாடிட்டு இருக்க சொந்தக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் சக்தி கிடைக்கிறதுக்காக நம்ம கனெக்ட் பண்ணணும். ஒவ்வொருத்தரும் பண்ணால் நல்லாயிருக்கும். நம்ம தனிமுறையில் ஆக பரமாத்மாவோட நினைவில் இருந்து நம்ம ஆத்மாவோட சக்தியை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும், புத்தியை பவர்ஃபுல் ஆக்கணும். அப்போ தான் இந்த கலிக்காலத்துலேருந்து வர நாட்களை நம்மளால் ஃபேஸே பண்ண முடியும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.